என் புறாவே உன்னுடைய சத்தத்தை நான் கேட்கட்டும் என்று, உன்னுடைய சத்தத்தை நான் கேட்கட்டும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க மௌனமா இருந்தா உங்க சத்தம் எப்படி அவருடைய செவியில கேட்கும்? உன் சத்தம் எனக்கு இன்பமா இருக்குதுன்னு ஆண்டவர் சொல்றார். உன்னுடைய சத்தம் எனக்கு மதுரமா இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சகோதரி, நீ பேசுகிறது யாரு கேட்கிறாங்களோ இல்லையோ, உன் இருதயத்தை ஆண்டவர் படித்து கொண்டிருக்கிறார். உன் இருதயத்தின் எண்ணங்களை அவர் படித்து கொண்டிருக்கிறார். உன் இருதயத்தில் இருக்கிற பெருமூச்சுக்கு வார்த்தை வடிவம் கொடுத்து அதை புரிந்து கொள்ளுகிற கர்த்தர் அவர். ஒருவேளை உன் இருதயத்தில் இருக்கிற பாரத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியல, எப்படி நான் ஆண்டவர்கிட்ட அதை நான் சொல்லுவேன், அது கணக்கில்லாமல் இருக்குதே, அதை நான் எப்படி அவருடைய சமூகத்தில் வைப்பேன் என்று நீ உன் பாரத்தை சுமந்து கொண்டு நிற்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறாரு, உன் இருதயத்தை நான் படிக்கிறேன், உன் இருதயத்தின் நினைவுகளை நான் வகையறுக்கிறேன், ஒண்ணு ஒன்னா வகையறுக்கிறேன். நீ எதற்கு கலங்குகிற, எதை குறித்து கலங்குகிற, எதை நினைத்து கலங்கி கொண்டிருக்கிற என்பதை ஆண்டவர் வகையறுத்து கொண்டிருக்கிறார். உன் இருதயம் கலங்க வேண்டாம், உன் இருதயம் கலங்க வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, உன் இருதயம் கலங்க வேண்டாம், கலங்காத, திகையாத, நான் உன் தேவன். இன்னைக்கு ஆவியானவர் அநேகரை தேற்றி அனுப்பணும்னு நினைக்கிறார், அநேகரை தேற்றணும்னு விரும்புகிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை தேற்றணும்னு அவர் விரும்புகிறார் சகோதரி. அவருடைய மார்பில் அப்படியே சாய்ந்து கொண்டு, தாய் தன் பிள்ளையை மார்போடு அணைத்து தேற்றுகிறது போல, ஒரு தாய் உன்னை தேற்றுகிறது போல நான் உன்னை தேற்றுவேன் ஆண்டவர் சொன்னார்ல, அதே அந்த ஆண்டவர் உனக்காக இன்னைக்கு உனக்காக இறங்கி வந்திருக்கிறார். அவருடைய மார்பில் சாய்ந்து கொள், அவருடைய தோள்களில் சாய்ந்து கொள். எல்லா பாரத்தையும் அவருடைய சமூகத்தில் இறக்கி வைத்து விடு. எல்லா பாரத்தையும் அவருடைய சமூகத்தில் அப்படியே இறக்கி வைத்து விடு. நீ நினைத்து கலங்காத என் மகளே, கலங்காதே, திகையாதே. நான் உன் தேவன், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உன்னை பலப்படுத்துவேன். இதுவரை உன்னை நடத்தி கொண்டு வந்தேன் அல்லவோ, இனிமேலும் உன்னை நடத்துவேன். உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்து நான் உன்னை நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன். என்னுடைய கரம் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துகிறதை பார்க்கும். உன்னுடைய கண்கள் என் கரம் உன்னோடு கூட இருந்து நடத்துகிறதை உன்னுடைய கண்கள் காணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீஹம்.